வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, இணைப்பு மையம் வாழ்கவே, இணைப்பு மையம் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, நலச்சங்கங்கள் வாழ்கவே, நலச்சங்கங்கள் வாழ்கவே. இணைப்பு மைய ஒற்றுமை, இணைப்பு மைய ஒற்றுமை ஓங்குக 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 ஓங்குக. நலச்சங்கங்களின் ஒற்றுமை, நலச்சங்கங்களின் ஒற்றுமை ஓங்குக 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 ஓங்குக.
அனைத்து சாலை தரமாக, அனைத்து சாலைகள் தரமாக பராமரிக்க நடவடிக்கை, பராமரிக்க நடவடிக்கை.
அனைத்து சாலைகளின் தரமாக பராமரிக்க நடவடிக்கை, பராமரிக்க நடவடிக்கை. தாம்பரம் மாநகராட்சி நிர்வாகமே நிர்வாகமே அனைத்து சாலைகளையும் ஆக்கிரமிப்புகளை ஆக்கிரமிப்புகளை அகற்றுவதற்கு ஆக்கிரமிப்புகளை அகற்றுவதற்கு நடவடிக்கை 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 நடவடிக்கை.
தாம்பரம் மாநகராட்சி நிர்வாகமே நிர்வாகமே அனைத்து சாலைகளையும் அகற்றுவதற்கு ஆக்கிரமிப்புகளை அகற்றுவதற்கு நடவடிக்கை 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 நடவடிக்கை.
அனைத்து மழை நீர், அனைத்து மழை நீர் கால்வாயையும் தூர்வாரி கால்வாயையும் தூர்வாரி சுத்தப்படுத்த நடவடிக்கை, சுத்தப்படுத்த நடவடிக்கை.
அனைத்து மழை நீர், அனைத்து மழை நீர் கால்வாயில் தூர்வாரி கால்வாயில் தூர்வாரி சுத்தப்படுத்த நடவடிக்கை, சுத்தப்படுத்த நடவடிக்கை.
மழை காலத்துக்கு முன்பாகவே, மழை காலத்துக்கு முன்பாகவே அனைத்து மழை நீர் கால்வாய்களையும் தூர்வாரி கால்வாயும் தூர்வாரி சுத்தப்படுத்த நடவடிக்கை, சுத்தப்படுத்த நடவடிக்கை.
மழை காலத்துக்கு முன்பாகவே, மழை காலத்துக்கு முன்பாகவே அனைத்து மழை நீர் தூர்வாரி சுத்தப்படுத்த நடவடிக்கை.
நண்பர்களே, இந்த ஒரு கோரிக்கை முழக்க ஆர்ப்பாட்டத்தை நம் மீது திணித்தது தாம்பரம் மாநகராட்சி நிர்வாகம்தான். இதற்கு நாம் பொறுப்பல்ல. காரணம், பல நூறு கடிதங்கள் நேரிலும் தபால் மூலமும் கொடுத்தும் எந்த உரிய உரிய நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்ற காரணத்தினாலே இந்த கோரிக்கை முழக்க ஆர்ப்பாட்டத்தை நாம் முன்னெடுக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது ஜிஓஎம்எஸ் நம்பர் அரசாணை நூத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு P and R department Tamil Nadu department எழுத்துப்பூர்வமாக மக்களிடமிருந்து பெறப்படுகின்ற கடிதங்களுக்கு எந்த வகையில் பதில் தர வேண்டும் என்ற அறிவுறுத்தலை வழங்கியுள்ளது. ஆனால் நூற்றுக்கணக்கான கடிதங்கள் இணைப்பு மையம் சார்பிலும் நலசங்கங்கள் சார்பிலும் கொடுக்கப்பட்டும் இதுவரையில் நாம் கொடுக்கின்ற கடிதங்களுக்கு, கோரிக்கை மனுக்களுக்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டதா அல்லது எடுக்கப்படவில்லையா என்ற எந்தவித எழுத்துப்பூர்வ பதிலும் நமக்கு வரவில்லை. ஆகவே அந்த வகையில் ஒவ்வொரு அதிகாரிகளும் ஒவ்வொரு அரசு ஊழியரும் அவர்கள் பதவியேற்கும் பொழுது அரசு ஆணைகளை பின்பற்றுவோம், அதன்படி நடவடிக்கை எடுப்போம் என்று உறுதிமொழி கூறியிருப்பதை மீறி இருக்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டை நாங்கள் இங்கு பதிவு செய்துகிறோம் செய்கிறோம். அதே போல மண்டலம் பதினேழு மண்டலம் ரெண்டில் வார்டு பதினேழு சுபா நகர், கிருஷ்ணா நகர், ஜெயலட்சுமி நகர் இந்த நகரை இணைப்பதற்கு இணைப்பு சாலை வேண்டி நான் இந்த இணைப்பு மையத்தில் ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு செயலாளராக பதவியேற்றது முதல் இன்று வரை அந்த கோரிக்கைகள் இருக்கிறது. அவர்கள் மண்டலம் ரெண்டு வார்டு பதினாலில் பதினாலில் இருந்திருந்தாலும் இருக்காலும் வாழ்ந்தாலும் கூட அவர்களுக்கு இணைப்பு சாலை வர இல்லை, இதுவரை கிடைக்கவில்லை. அவர்கள் இங்கே தாம்பரம் மாநகராட்சிக்கோ அல்ல ஏற்கனவே இந்த பல்லாவரம் நகராட்சிக்கோ வர வேண்டும் என்று சொன்னால் மூவரசம்பேட்டு அப்படி சுத்தி தான் வர வேண்டிய சூழ்நிலை. இன்னைக்கும் ஜிஎஸ்டி சாலை வழியாக தான் அங்கே சுத்தி வர வேண்டிய ஒரு அவல நிலையில் வாழ்கிறார்கள். அனைத்து வகையான இந்த தாம்பரம் மாநகராட்சி சென்ற வருடம் தமிழ்நாட்டிலேயே வரி வரி வசூலில் சாதனை படைத்தது என்ற நிலையை உருவாக்கியது இந்த இணைப்பு மையம் நலச்சங்கங்கள் தான். அப்படி அனைத்து வரிகளையும் செலுத்துகின்ற மக்களை மக்களுக்கு இந்த அடிப்படை வசதி கூட இல்லாத வாழ வைப்பது என்பது வெட்கக்கேடான விஷயம். இதை வலியுறுத்தித்தான் இந்த ஆர்ப்பாட்டம். அடுத்தபடியாக அங்கே பாதாள சாக்கடை இன்னும் வழங்கப்படவில்லை. பாதாள சாக்கடைக்கு அவர்கள் டெபாசிட் கட்டி கிட்டத்தட்ட இரண்டு வருடங்களுக்கு மேலாகிறது. இதுவரையிலே பதினாலு வருடங்கள் ஆகிறது. இதுவரையிலே அவர்களுக்கு பாதாள சாக்கடை வசதி செய்து தரப்படவில்லை. காவல்துறை நண்பர்களுக்கு நாங்கள் அன்போடு வேண்டிக் கொள்வது, இந்த கோரிக்கைகள் எல்லாம் நீங்களும் எங்கேயாவது ஒரு பகுதியில் வாழ்கிற வாழ்கிறவர்கள் தான், எங்களோடு வாழ்கிறவர்கள் தான். இது யாருக்காக எதிராகவும் நாங்கள் நடத்துகிற கோரிக்கை முழக்க ஆர்ப்பாட்டம் இல்லை, உங்களுக்கு சேர்த்து தான். நம்மளுக்கு அடிப்படை வசதிகள் வேணும். அனைத்து வசதி வரிகளையும் நம்ம செலுத்துகிறோம், அரசுக்கு செலுத்துகிறோம். நம்ம அடிப்படை வசதி இல்லாத ஒரு சூழ்நிலையில் நம்மளை வாழ வைப்பது எப்படி சரியாக இருக்க முடியும்? அந்த குறைகளை சுட்டிக்காட்டி பல முறை கடிதங்கள், எழுத்துப்பூர்வமான கடிதங்கள் கொடுத்திருக்கிறோம். அரசு ஆணை இருக்கிறது, பதில் தர வேண்டும் என்று. எப்படி தர வேண்டும்? அதாவது பதில் வந்து ரிட்டர்ன் எழுத்துப்பூர்வமான கடிதங்களுக்கு கடிதம் வந்தது என்று மூன்று நாட்களுக்குள் அக்னாலஜ்மெண்ட் கொடுக்கணும். அந்த கோரிக்கைகள் மேலே என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது என்பதை முப்பது நாட்களுக்குள் அந்த மனுதாரருக்கு தெரிவிக்கப்பட வேண்டும். சப்போஸ் டெக்னிக்கலா இன்வால்வ்மெண்ட் இருந்துச்சு சொன்னா மூணு மாசத்துக்குள்ள நடவடிக்கை எடுக்கணும். இது அரசாணை. இதுவரையில் எந்த ஆபீஸ்லையும் அது பின்பற்றப்படவில்லை என்பது ஒரு துரதிருஷ்டவசமானது. அதே போல வார்டு இருபத்தி ரெண்டு வார்டு இருபத்தி ரெண்டுல மண்டலம் மூணுல கண்ணம்மாள் நகர் சரஸ்வதி நகர் இணைப்பு சாலை இது வரைக்கும் நீங்க தயவு பண்ணி வாய்ப்பு இருந்தா போய் பாருங்க. கிராமத்துல கூட இந்த மாதிரி அந்த மக்கள் வாழ மாட்டாங்க. கல்லு முள்ளுமா ஒரே சாக்கடை தண்ணியுமா, மழைநீர் கால்வாய் கிடையாது, சாலை வசதி கிடையாது. அந்த சூழ்நிலையில அந்த மக்கள் வாழ்றாங்க. ஆனா வரியை மட்டும் நாங்க செலுத்துறோம். அப்போ நகராட்சி மாநகராட்சி வேண்டுகோளின் அடிப்படையில நாங்க பல கேம்ப் நடத்துறோம். வரி கட்டு வரி கட்டுறதுக்கு பல கேம்ப் நடத்தி இவங்களுக்கு நாங்க வரி வசூல் பண்ணி தரோம். வரி வசூல்ல மேக்சிமம் வரி வசூல் பண்ணது தாம்பரம் மாநகராட்சிங்கிற ரெக்கார்டை நாங்க கிரியேட் பண்றோம். அந்த வகையில இப்படிப்பட்ட மக்களுக்கு அடிப்படை வசதிகளை கூட செய்து தராம வஞ்சிப்பது நியாயம்தானா அப்படிங்கறது எங்களுடைய கேள்வி. அதே போல வரி வசூலில குடிநீர் இணைப்புகளையும் பாதாள சாக்கடை இணைப்புகளும் இன்னும் அப்டேட் பண்ணப்படவில்லை. பல முறை ஆணையர் அவர்களுக்கு சொல்லியிருக்கிறோம், மண்டலம் ஆணையர்களுக்கு அவர்களுக்கு சொல்லியிருக்கிறோம். அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா குறைஞ்சது இருபதுல இருந்து முப்பது பர்சன்ட் விழுக்காடு இன்னும் ரெக்கார்டு இல்லாம அன்னாத்தரைஸ்டா போயிட்டு இருக்கு யூஜிடியும் வாட்டர் கனெக்ஷனும். அது மட்டுமல்ல, இந்த நகராட்சியானது மாநகராட்சி ஆற பொழுது வார்டு மறுவரை பண்ணும் பொழுது நிறைய அட்ரஸ் சம்பந்தமில்லாத அட்ரஸ்ல போயிருக்கு. ஏற்கனவே தண்ணி கனெக்ஷன் இருந்து வரி கட்டிக்கிட்டு இருக்கவங்களுக்கு பாத்தீங்கன்னு சொன்னா இந்த தாம்பரம் இந்த இடத்துல இருந்தா இந்த பக்கம் கிஷ்கிந்தாவில போய் போட்டிருக்காங்க, அந்த அட்ரஸ்ல போட்டிருக்கு. ஏற்கனவே இருக்கவங்களுக்கு புதுசா டெபாசிட் கட்டுன்னு ஒரு மெசேஜ் வருது. என்ன நியாயம்? இதை பலமுறை நாங்க சுட்டி காட்டோம். ஒரு கேம்ப் போடுங்க, அல்லது அந்த இதெல்லாம் வந்து நீங்க அதாவது ஒரு ஒன் டைமா டோர் டு டோர் வந்து நீங்க இன்ஸ்பெக்ட் பண்ணுங்க. ஒரு வீடு இருக்குன்னு சொன்னா அது குடிநீர் இணைப்பு இருக்கா, பாதாள சாக்கடை இணைப்பு இருக்கா, ப்ராப்பர்ட்டி டாக்ஸ் கட்டுறாங்களா, இந்த மாதிரி விவரங்களை நீங்க சேகரிங்க. சேகரிச்சு அது ஒரு வகையில உங்களுக்கு ரெக்கார்ட்ல ஏறலன்னு சொன்னா அதை ரெக்கார்ட்ல ஏத்துங்க அப்படின்னு பல முறை கோரிக்கை. இது வரைக்கும் கிடையாது. அதாவது ரெவன்யூ வசூல் பண்ண வேண்டும் என்ற அக்கறை உள்ள இந்த நிர்வாகம் லீக்கேஜ் ஆஃப் ரெவன்யூ அல்லது அந்த கட்டணமே இல்லாம அவைல் பண்ணிட்டு இருக்கவங்கள அந்த நெட்வொர்க்ல கொண்டு வரணுமா இல்லையா? அந்த நடவடிக்கை இது வரைக்கும் எடுக்கப்படவில்லை. இதை தான் நாங்கள் வலியுறுத்துறோம். அதே போல வார்டு இருபத்தி ரெண்டுல அதே மாதிரி வார்டு இருபத்தி ரெண்டு சிவன் கோயில் அருகில் உள்ள சாலைகள் அவ்வளவு மோசமா இருக்குது, அவ்வளவு மோசமா இருக்கு. அது அதையும் ஒண்ணு உங்க இது. அதே மாதிரி வார்டு இருபத்தி மூணுல குளக்கரை சாலை, குளக்கரை சாலை என்பது அதாவது இந்த மெயின், அதாவது ரேடியல் ரோடுக்கு மெயின் லிங்க் ரோடு, அந்த ரோ சாலை தோண்டப்பட்டு இதுவரை ஒரு ஆறு மாசம் ஆகிப்போச்சு, இது வரைக்கும் போடல. எத்தனை முறை மண்டல அதிகாரிகளை தொடர்பு கொண்டுட்டோம், கமிஷனருக்கு நான் மெசேஜ் போட்டோம், போட்டோ எடுத்து போட்டோ எடுத்து அந்த நிலைமை எப்படி இருக்குன்னு சொல்லி போட்டோ எடுத்து போட்டோம். அவர் என்ன சொன்னார், நோட்டட்னு பதில் போடுவாரு, இல்லட்டா we will ரெட்டிஃபைடுவார், எப்பன்னு தெரியாது.
இதுதான் வருஷம் வருஷம் நடந்துகிட்டு இருக்கிறது. ஒரு பிரைமரி ஹெல்த் சென்டர் இருக்கு, அரசு பிரைமரி ஹெல்த் சென்டர் இருக்கு. அந்த ஹெல்த் சென்டர்ல ரோடை பார்த்தீங்கன்னு சொன்னா மழை காலத்துல ஜனங்க போக முடியாது. வைத்தியம் பார்க்க எப்படி பொது பொதுமக்கள் போவாங்க? போக மாட்டாங்க. அந்த இதுலையும் இன்னும் ரோடு தோண்டி போட்டு அப்படியே கிடக்குது. அதே மாதிரி மெயின் ரோடு, அதாவது நெமிலிச்சேரியிலிருந்து நெமிலிச்சேரி மெயின் ரோடு வந்து ஒரு மெயின் லிங்க் ரோடு, அதாவது கிட்டத்தட்ட மேடவாக்கம் நன்மங்கலத்தில் இருந்து chrompet இணைக்கக்கூடிய மெயின் இணைப்பு சாலை. ஒரு நாளைக்கு ஹெவி வெஹிக்கிள்ல இருந்து டூ வீலர் வரைக்கும் ஆயிரக்கணக்கான வண்டிகள் போது வருது. அந்த சாலையில மெயின் யூஜிடி லைன் ரிப்பேர் ஆகி அதை தோண்டி போட்டு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆகுது. ஒரு ரப்ப வெட் மிக்ஸ் மட்டும் போட்டு விட்டாங்க. அந்த ஜல்லியெல்லாம் பேர்ந்து அங்கங்க ஸ்கிட் ஆகி விழுகிறாங்க. பெரிய பள்ளமும் ஏற்பட்டு போச்சு. இதை போட்டோ எடுத்து போட்டு கூட இதுவரையில நடவடிக்கை எடுக்கல. அப்ப என்ன நிர்வாகம் நீங்க தயவு செய்து நினைச்சு பாருங்க. அதே மாதிரி பிள்ளையார் கோயில் வரையில பிள்ளையார் கோயில்கிட்ட ஒரு இதே மாதிரி யூஜிடி போட்டு பைப் மாத்தி ரோடு போட்டாங்க, பேட்ச் ஒர்க் பண்ணாங்க. அந்த பேட்ச் ஒர்க் பண்ணி மூணாவது நாளே பொங்கி வந்துருச்சு. அப்படியே மலையில பொங்கி வருமே தண்ணி, அந்த மாதிரி அதையும் போட்டோ எடுத்து போட்டிருக்கோம் அவருக்கு, இதுவரையில் இல்லை. அதே மாதிரி ஆர்பி ரோடுல ஃபுல்லா என்க்ரோச்மெண்ட். வியாபாரிகள் வந்து இவங்க என்ன பண்ணாங்க, ஹைவேஸ்ல ஒரு பிளாட்ஃபார்ம் ஒரு நாலு அடிக்கு பிளாட்ஃபார்ம் போட்டாங்க, உயர்த்தி போட்டாங்க சாலையில இருந்து. அது அது வசதியா போச்சு அவங்க வியாபாரிகள் வந்து போர்டு வைக்கிறதுக்கு. ராஜேந்திர பிரசாத் சாலையில சாலைகள் ஆக்கிரமிப்பு, இதை நாங்கள் கடிதம் எழுதி ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட் ஒன்பது மாசத்துக்கு முன்னாடி எங்களுக்கு ரிப்ளை அனுப்பிச்சிருக்காங்க. லோக்கல் பாடி காவல்துறை உதவியோட அந்த என்க்ரோச்மெண்ட் நாங்கள் ரிமூவ் பண்றோம். இது வரைக்கும் ரிமூவ் பண்ணல சார். ரெண்டு மூணு உயிரிழப்புகள் ஏற்பட்டுருச்சு, இது வரைக்கும் பண்ணல. அதே போல மழைநீர் கால்வாய் பாத்தீங்கன்னா இந்த நெமிலிச்சேரி ஏரி இருக்குது, அந்த ஏரியில இருந்து ஒரு கால்வாய் போகுது. அந்த கால்வாயை சுத்தம் பண்ணி இப்போ வந்து பாருங்க அப்படியே குப்பை மேடு மாதிரி கிடக்கு அந்த கால்வாய். இவங்க என்ன பண்றாங்கன்னா மழை பெய்யறதுக்கு ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னால வருவாங்க, ஜேசிபி விடுவாங்க, தூர் வர மாதிரி எடுப்பாங்க, வீடியோ எடுவாங்க, வீடியோ போட்டு போயிடுவாங்க, மழை வந்து விட்டு போயிடுவாங்க. இது வருஷா வருஷம் நடந்துட்டு இருக்கு சார். நாங்களும் தொடர்ந்து மழை காலத்துக்கு முன்னாடி தூர் வாருங்க தூர் வாருங்கன்னு சொல்லி இது வரைக்கும் அந்த கால்வாயினால அந்த கால்வாயை மழைக்கு போன மழைக்கு வந்தாங்க. இதுக்கு முன்னால மேடம் அழகு மீனா மேடம் வந்தாங்க. அவங்க வந்து பார்த்துட்டு அடுத்த வருஷம் இந்த பிரச்சனை இல்லாம நாங்க கண்டிப்பா பண்ணி தரோம்னு சொல்லிட்டு போனாங்க. எஸ்டிமேட் வச்சுட்டோம், மூணு கால்வாய் போட்டு தரோம், தண்ணி இனிமேல் வராது உங்களுக்குன்னு சொன்னாங்க. இதுவரையில் ஆயிடுச்சு சார், ஆறு வருஷம் ஆயிடுச்சு சார். வருஷம் வருஷம் நாங்கள் அனுபவிக்கிறோம். இந்த ஒரு கால்வாயால ரெண்டு வார்டு மக்கள் மழை காலத்துல சாக்கடை தண்ணியில மிதக்குறாங்க சார், சாக்கடை தண்ணியில மிதக்குறாங்க. இந்த எல்லாத்தையும் வந்து பார்வையிடுறாங்க, இது வரைக்கும் ஒண்ணு இல்லை. அதே மாதிரி நன்மங்கலத்திலிருந்து வெளியில போற தண்ணியை தண்ணி வந்து அந்த ஏரியா ஃபுல்லா சரண்ட் ஆகுது சார். சரண்ட் ஆகி மழை காலத்துல இந்த pump house, main pump house இருக்க யூஜிடிக்கு அது ஓட்ட முடியல. இதை நாங்க வந்து சீஃப் செக்ரட்டரி, பழைய சீஃப் செக்ரட்டரி அவர் இறையன்பு இறையன்புக்கு நாங்க கம்ப்ளைண்ட் பண்ணி அவர் வந்தார். வந்தப்போ எல்லா ஆபீசர்ஸும் வந்தாங்க, பிடபிள்யூடி, கார்பரேஷன் எல்லா ஹையர் ஆபீசர்ஸ் வந்தாங்க. நானும் இருந்தேன். நான் வந்து விஷயங்களை எல்லாத்தையும் அவங்கள்ட்ட அவர் எக்ஸ்பிளைன் பண்ண பிறகு அவர் என்ன சொன்னார்னா, இந்த கால்வாவை திருப்பி லேண்ட் அக்விசிஷன் ப்ராசஸ் பண்ணி கால்வாயை நேராக கீழ்கட்டில் ஏறி கொண்டு போறதுக்கு ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி க்ரோர்ஸ்ல எஸ்டிமேட் போடுங்க. ரெண்டு சரி ரீடைனிங் வால்வு கட்டுறதுக்கு ஐம்பது கோடி, மொத்தம் இருநூறு கோடிக்கு ஃபைல் இமீடியட்டா மூவ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு போனார். இதுவரையில் அந்த ஃபைல் என்னாச்சுன்னு தெரியாது எங்களுக்கு, இதுவரையில் எங்களுக்கு தெரியாது. அதே மாதிரி பாலசுப்ரமணியம் தெரு, கிருஷ்ணா நகர், வார்டு இருபத்தி ரெண்டு பாலசுப்ரமணியம் தெரு விரிவு, பதினாலாவது வார்டுல கிருஷ்ணா நகர், ஜெயலட்சுமி நகர், இதுவரையில பணம் கட்டியும் கூட இதுவரையிலும் அந்த மக்களுக்கு குடிநீர் வசதி ப்ராப்பரா கிடையாது.
தனி ஐலாண்டா இருக்கு சார்.
தனி ஐலாண்டா இருக்கு, குடிநீர் வசதி கிடையாது, பாதாள சாக்கடை வசதி கிடையாது. வரி மட்டும் வாங்குவீங்க, மக்களுக்கு எந்த வசதியும் செய்து மாட்டி கொடுக்க மாட்டீங்கன்னு சொன்னா என்ன நியாயமா இருக்க முடியும் சார்? அதே போல வெளிப்படை தன்மையில தன்மையோட இயங்கணும்னு சொல்லி நாங்க வந்து உள்ளாட்சி மன்றங்களின் குறை தீர்ப்பாயம், அந்த குறை தீர்ப்பாயத்துல இணைப்பு மையம் சார்பில் ஒரு பெட்டிஷன் ஃபைல் பண்ணோம். அவங்களை என்கொயரி உள்ளாட்சி அதிகாரிகளையும் கூப்பிட்டாங்க என்கொயரிக்கு, நாங்களும் போனோம். எங்க கிரீவன்ஸ் எல்லாம் கேட்டுட்டு அவங்க ஒரு உத்தரவு பிறப்பிச்சாங்க. எப்ப பிறச்சி பிறப்பிச்சாங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு. என்ன பிறப்பிச்சாங்கன்னா, உள்ளாட்சி நிர்வாகங்கள் மக்கள் வரிப்பணத்தில் இயங்குகின்ற நிர்வாகம் என்பதால் வெளிப்படைத்தன்மையோடு இயங்க வேண்டும். இதுக்காக பீரியாடிக்கலா அந்த சங்கங்களையும் பொதுமக்களையும் கூட்டி அதிகாரிகளும் கலந்து கொள்கிற கூட்டு கூட்டங்களை கூட்டி நீங்க வந்து அந்த குறைகளை கேட்டு களைவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதை தான் நாங்களும் சொல்றோம். இதை தான் நாங்களும் சொன்னோம். கமிஷனர்கிட்ட சொன்னோம், இந்த கமிஷனர் சொன்னோம், அந்த கமிஷனர் சொன்னோம். எங்க நாங்க சொல்லும் போது சார் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி கூட்டத்தை நடத்தீங்கன்னு சொன்னா ஐம்பது விழுக்காடு பிரச்சனைகளை ஸ்பாட்ல சால்வ் பண்ண முடியும் சார் அப்படின்னு நாங்க சொன்னோம். நல்ல யோசனை சார், நான் ஏத்துக்கிறேன், கூடிய சீக்கிரம் பண்றேன்னாரு. அழகுமீனா மேடம் மூணு வருஷம் தாங்க, இப்ப இவர் வந்து ரெண்டு வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு, இது வரைக்கும் ஒரு கூட்டம் கூட நடத்தல. அதே போல பாதாள சாக்கடை பாத்தீங்கன்னு சொன்னா அஸ்னாபுரம் பேருந்து நிலையத்துல எந்த பஸ் ஸ்டாண்டு வந்து ஏற்படுத்திட்டாங்க சார். லேடிஸ் அங்க போனாங்கன்னா அவங்க யூரின் போறதுக்கு என்ன சார் பண்ணுவாங்க? தாய்மார்கள் குழந்தையோட வராங்க, அவங்க பால் கொடுக்க குழந்தைங்களுக்கு என்ன பண்ணுவாங்க? அதையும் விடுங்க, அங்க உள்ள டிரைவர் கண்டக்டர் எங்க உட்காருவாங்க? அங்க உள்ள டைம் கீப்பர் எங்க உட்காருவாங்க? இந்த அடிப்படை வசதி ஒண்ணுமே இல்லையா சார்? கிட்டத்தட்ட மூணு வருஷம் ஆச்சு பஸ் ஸ்டாண்ட் ஓபன் பண்ணி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஓபன் பண்ணது, இருபத்தி மூணாம் ஆண்டு இருபத்தி ரெண்டுல ஓபன் பண்ணிட்டாங்க. இதுவரையில அடிப்படை வசதியே கிடையாது. அதே போல வார்டு இருபத்தி ரெண்டுல அன்னை அன்னை தெரசா நகர், கண்ணம்மாள் நகர், சரஸ்வதி நகர், பாலசுப்ரமணியன் தெரு விரிவு, இந்த பகுதியிலெல்லாம் பாதாள சாக்கடை புதைக்கப்ப குழாய் புதைக்கப்படவில்லை. அல்லது புதைச்சாலும் வருஷம் முழுக்க தண்ணி, இப்ப இந்த வெயில் காலத்துல தண்ணி ஓவர்ஃப்ளோ ஆகுது சார். சாக்கடை வாடுறான் ஜன. அதை வந்து கேட்டா எஸ்டிமேட் ப்ரிப்பேர் பண்ணி கமிஷனருக்கு அந்த ஃபைல் புட்டப் பண்ணி மாத கணக்காகிறது. கிட்டத்தட்ட ஒரு நூறு மீட்டர் புதைக்கிறதுக்கு எஸ்டிமேட் ப்ரிப்பேர் பண்ணி கமிஷனர் டேபிள்ல கையெழுத்துக்காக காத்து கிடக்கிறது பல மாதங்களாக. நியாயமா இது?
அவர் ஒரு கையெழுத்து போட்டாருன்னு சொன்னா அந்த குழாய் புதைக்கப்படும், அந்த ஜனங்களை அதில் ரிலீவ் ஆயிடுவாங்க. அதுக்கு நடவடிக்கை எடுக்கல. பூங்காக்கள் முறையாக பராமரிக்கிறது இல்ல.
ஆளே போறதில்ல.
ஆமா, அதே போல ராதாநகர் பிரதான சாலை, ஸ்டேஷன் சாலை, தர்கா சாலை, இதெல்லாம் ரோடு என்க்ரோச்மெண்ட் இருக்குது. அதே மாதிரி ராதாநகர் பிரதான சாலை, ஸ்டேஷன் சாலை, ஸ்டேஷன் சாலையை பொறுத்தவரையில எம்ஐடி பிரிட்ஜ், எம்ஐடி நிர்வாகத்தில இருந்து அந்த மக்கள் ஸ்டேஷனுக்கு போறதுக்கு சாலை போடுறதுக்கு அப்ப பல்லாவரம் நகராட்சியால ஐயாயிரம் ரூபாய் கொடுத்து அந்த இடத்த வாங்கினாங்க. இடத்த வாங்கி சாலை போட்டாங்க. அப்ப இருந்த நிர்வாகம் கமர்ஷியல் ரீதியாக அப்போ ஜனத்தொகை கம்மியா இருந்ததுனால ஜனத்தொகை கம்மியா இருந்ததுனால கடைகளை கட்டி வாடகை கொடுத்துருக்காங்க. நாங்க இதை வந்து இப்ப வந்து அந்த சாலையில ஒரு டூ வீலர் போக முடியல, நடக்க முடியல. அந்த ஒரு சூழ்நிலையில தயவு செய்து அந்த கடைகளை ரிமூவ் பண்ணி அந்த சாலையை அகப்படுத்தி கொடுங்கன்னு சொல்லி பல்லாவரம் நகராட்சியா இருக்கும் போதும் அவங்கள்ட்ட கோரிக்கை வச்சோம். இப்ப தாம்பரம் நகராட்சி ஒன்று வச்சோம், நாங்க கோரிக்கை வச்சுக்கிட்டு இருக்கோம். இதுவரையில ஒண்ணும் கிடையாது. அதே போல ராஜேந்திர பிரசாத் சாலையில டெய்லி சார் நீங்க வந்து பாத்தீங்கன்னா தெரியும், இல்ல அங்க உள்ள காவல்துறை நண்பர்கள்ட்ட விசாரிச்சாலும் தெரியும், ரெண்டு சைட்லயும் நடபாத கடைகள், பிரியாணி கடை, அந்த கடை, இந்த கடை எல்லாம். அங்க வர்ற அந்த சாப்பிட்டு போற கழிவுல வர்ற நாய்ங்க சாப்பிட்டுட்டு போற வாரங்களை நான் கண்ணால பார்த்தேன். விரட்டிட்டு போய் அவங்க ஸ்கிட் ஆகி கீழே விழுவுறாங்க சார். இதை வந்து நீங்க வந்து நாங்க என்ன சொன்னோம்னா அதை ரிமூவ் பண்ணுங்க, ஜனங்களுக்கு வழி விடுங்கன்னா இதுவரையில எந்த நடவடிக்கை இல்லை. அதே மாதிரி தர்கா சாலை, பல அது முக்கியமான சாலை சார் அது. அந்த சாலையில நீங்க பார்த்து பார்த்தீங்கன்னு சொன்னா ரெண்டு சைடுலயும் என்க்ரோச்மெண்ட், கடைகள் கடைகள், அதை கொஞ்சம் ரிமூவ் பண்ணி கொடுங்க அப்படிங்கறத நாங்க சொன்னோம். அதே போல ராதாநகர் சுரங்கப்பாதை, இந்த ராதாநகர் சுரங்கப்பாதையை பயன்ப ராதாநகர் சுரங்க கேட்டையும் வைஸ்வா கல்லூரி கேட்டையும் பயன்படுத்தக்கூடிய கிட்டத்தட்ட மூன்று லட்சம் மக்கள் அந்த கேட்டில் இருந்து அருள்முருகன் நந்தவன நகர் வரையில கிட்டத்தட்ட மூன்று லட்சம் மக்கள் இருக்கிறாங்க. இது வரையில அந்த ஒரு சபையை ஒண்ணு போடுறாங்க ராதாநகர்ல. அந்த ராதாநகர்ல படிக்கட்டு கட்டுவதற்கு ஒரு இடம் ப்ரொவிஷன் இருக்குது. இதுவரையில் கட்டப்படல சார். கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமா அந்த சுத சுரங்கப்பாதை பணி நடக்கிறது. எங்கேயா நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு பாருங்க. ஒரு சுரங்கப்பாதை பணி பதினைந்து வருடமாக நடைபெறுவது என்பது உலக ரெக்கார்டு சார், வேர்ல்டு ரெக்கார்டு இது. இதுல மக்கள் வந்து சுரங்கப்பாதையிலிருந்து படிக்கட்டுக்கு நேராக பிளாட்ஃபார்முக்கு போறதுக்கு ஒரு படிக்கட்டு அமைக்க இடம் ஒதுக்கப்பட்டுள்ளது. அந்த காஸ்ட் அதுல இன்க்ளூடட். இது வரைக்கும் அந்த படிக்கட்டுகள் அமைக்கப்படவில்லை. அப்போ இதே மாதிரி ரெண்டு பக்கமும் அணுகு சாலை ஒன்றும் அமைக்கப்படவில்லை சார். இன்னொன்னு பாத்தீங்கன்னு சொன்னா section eighty one of the municipal act படி சொத்து வரி வசூலிக்க வசூலிக்கப்படுகிறது. அதுக்கு நாங்க நூறு சதவீதம் கோஆபரேட் பண்றோம். அதுல ஒரு குறிப்பிட்ட தொகை வந்து குப்பை அகற்றுவதற்கும் குடிநீர் கழிவுநீர் வழங்கு வசதி ஏற்படுத்துவதற்கும் ஒதுக்கப்படுகிறது. அதுல அவங்க ஆக்ட்ல என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, அந்த ப்ராஜெக்டை முழுசா முழுசா புதுசாக உருவாக்குறதுக்கு, பராமரிக்கிறதுக்கு, ஃபியூச்சர்ல எக்ஸ்டெண்ட் பண்றதுக்கு, இதுக்கு எல்லாத்துக்கும் அந்த பைசா யூஸ் பண்ணணும் மைன் ஆக்ட் சொல்லுது. ஆனால் அதையும் அந்த அந்த ப்ராப்பர்ட்டி டாக்ஸ் எல்லாம் கட்டுறதுல அந்த போர்ஷன் ஒதுக்குறாங்க. அது இல்லாம பாதாள சாக்கடைக்கு தனி கட்டணம் வசூல் பண்றாங்க, குடிநீருக்கு தனி கட்டணம் வசூல் பண்றாங்க. அப்படி வசூல் பண்ணும் பொழுது அந்த வரி குப்பைக்கும் வசூல் பண்றாங்க சார். இப்போ என்ன ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் சர்க்குலர் இஷ்யூ பண்ணிருக்காங்கன்னா, பிளாட்ல ஐம்பது பிளாட்ல இருந்து அதுக்கு மேல உள்ளவங்க அவங்க குப்பையை அவங்களே பராமரிச்சுக்கணும், அதுக்கு வேண்டிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அவங்களே கிரியேட் பண்ணணும்னு சர்க்குலர் போடுறாங்க. ஒரு குப்பை ஆ போட்டுருப்போம் சார், குப்பை அகற்றுறதுக்கு ப்ராப்பர்ட்டி டாக்ஸ்லேயே ஒரு வசூல் பண்றாங்க. அது இல்லாம வந்து இந்த மத்திய அரசு தூய இந்திய தூய்மை இந்தியா திட்டத்தின் ஒரு பேசுற அந்த ப்ராப்பர்ட்டி டாக்ஸ்ல இருந்து அடிப்படையில முப்பது ரூபாயில இருந்து அறுபது ரூபாய்க்கு மாசம் மாசம் வசூல் பண்றாங்க. இதை இல்லாத அவங்க எல்லாம் தான் அவங்களே குப்பையை பராமரிக்கிறது ஏற்பாடு பண்ணிக்கணும்னு சொல்றது எந்த வகையில ஒரு வேலைக்கு மூணு கட்டணம் வசூலிப்பது நியாயமா? இதுதான் எங்களுடைய கேள்வி. இத அது அதே போல யூஜி கேபிள் யூஜி புதைக்கப்பட்டு வருஷ கணக்கா ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஆகி போச்சு. அந்த யூஜி கேபிள் இன்னும் செயல்பாட்டுக்கு வரல சார். இந்த செயல்பாட்டு வராததுனால பாத்தீங்கன்னா ரோடுகள்ல அந்த காலத்துல போஸ்ட் எல்லாம் மாத்தி மாத்தி நடுத்தருவில் போட்டிருப்பாங்க. அந்த போட்டிருக்கிற பொழுது ரோடு என்கரேஜ்மெண்ட் இருக்கு. அந்த இப்போ யூஜி கேபிள் கனெக்ஷன் கொடுத்துட்டு அந்த போஸ்டெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டாங்கன்னு சொன்னா ரோடு அகலமா கிடைக்கும் எங்களுக்கு. அந்த வேலையை இது வரைக்கும் செய்யல. இந்த மாதிரி பல்வேறு மக்கள் பிரச்சனைகளை நாங்க கமிஷனர்கிட்ட சொல்றோம், இப்பவும் சொல்றோம். நாங்கள் எந்த நிர்வாகத்துக்கும் எதிராக பண்ணல. எங்கள் குறைகளை நாங்கள் வரி செலுத்தும் மக்கள் எங்கள் குறைகளை தீர்க்க வேண்டும், அந்த தீர்க்குவதற்கான முயற்சிகளை எடுக்க வேண்டும் என்பதற்காக தான் அந்த கோரிக்கை. இப்பவும் கமிஷனருக்கு எங்களோட வேண்டுகோள் என்னன்னா, நாங்க என்ன சொன்னோம்னா ஆபீசர்ஸை கூப்பிடுங்க, நாங்களும் வர்றோம், உட்கார்ந்து பேசலாம். என்னென்ன குறைகள் நாங்க சொல்ற குறைகள் நூறு சதவீதம் நிறைவேறுமா என்பது எங்களுக்கு தெரியும். இல்லை, சில குறை நாங்க வைக்கிற கோரிக்கைகள் உங்களுக்கு ஏன் நடைமுறை நடைமுறைப்படுத்த முடியாத நிலை கூட வரலாம். ஆனா அதை நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணுங்க, இந்த காரணத்தினால அதை எங்களுக்கு செய்ய முடியாதுன்னு சொல்லுங்க. செய்ய முடிஞ்ச கா வேலைகளை அப்படியே சொல்லுங்க சார். இங்க ஆபீசர்ஸ் கிட்ட ஒரு கோஆர்டினேஷனுமே கிடையாது சார். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இன்ஃபர்மேஷன் சொல்றாங்க சார். எங்களுக்கு எப்படி சார் நாங்க இப்ப இருக்க முடியும்? செஞ்சாங்கன்னா ஒரு கோரிக்கை சொன்னா அந்த கோரிக்கையில் கீழே உள்ள ஃபீல்டு லெவல் அலுவலர்கள் ஒன்று சொல்றாங்க, அதுக்கு மேல உள்ள அதிகாரி ஒன்று சொல்றாங்க, கமிஷனர் ஒன்று சொல்றாங்க. இந்த மாதிரி ஒரு கோஆர்டினேஷன் இல்லாம ஒரு சரியான நிர்வாகமா எங்களுக்கு தோணல. இன்னும் ஒண்ணு முன் முடிச்சு முடிச்சிடறேன். சென்ற பட்ஜெட்ல கிட்டத்தட்ட ஐம்பது கோடி பிளஸ் பட்ஜெட் போட்டாங்க, சர்ப்ளஸ் பட்ஜெட் போட்டாங்க சார். எந்த ஒரு நிர்வாகமும் டெபிசிட் பட்ஜெட் போடுறது மட்டும்தான் சரியான நிர்வாகம் இருக்க முடியும். அப்படிதான் எங்களோட அப்சர்வேஷன். அந்த ஐம்பது கோடி என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, மழைநீர் கால்வாய்களுக்கு ஒதுக்கப்பட்ட பணத்துல ஐம்பது கோடி சர்ப்ளஸ்ங்கிறாங்க. இங்க ஊரு ஃபுல்லா மழைநீர் கால்வாய் கிடையாது சார். ஊரு ஃபுல்லா மழைநீர் கால்வாய் தூர்வாரப்படலை தூர்வாரப்படலை மழைநீர் கால்வாய் நிறைய இடங்கள்ல அமைக்கப்படலை. அப்படி இருக்கிற பொழுது சர்ப்ளஸ் பட்ஜெட் எப்படி போடுறாங்க? நான் கமிஷனருக்கு போட்டேன், இது சரியா இந்த இந்த விஷயத்தை சொன்னேன். இது நல்ல, அதாவது இதை பார்த்த பப்ளிக் என்ன ஆகும் தெரியும்னா, தாம்பரம் மாநகராட்சியில ஒரு நல்ல நிர்வாகம் நடைபெறவில்லை என்ற அப்சர்வேஷனை மக்கள் மனதில் ஏற்படுத்துங்கிறத நான் அவருக்கு மென்ஷன் பண்ணி போட்டேன். We will rectify in futureனு போட்டார். இப்ப இவ்வளவு குறைகளை நாங்க எவ்வளவு நாளைக்கு தாங்கிட்டு இருக்கிறது? கடிதங்கள் பல கடிதங்கள் ரிட்டர்ன்ல கொடுக்குறோம், அதுக்கு ஒரு உரிய பதில் கிடையாது. அரசாணை இருக்குது சார், பண்றது இல்லை. அரசாணையை ஃபாலோ பண்ணலாம்னு நினைச்சா நியாயமா இருக்கு. அப்ப இவங்க போடுற அரசாணையை பேஸ் பண்ணி நாங்க எல்லா வரிகளும் கட்டணும், எல்லாத்தையும் நாங்க ஃபாலோ பண்ணோம். அப்ப இவங்க ஃபாலோ பண்ண மாட்டாங்க, என்ன நியாயம் இருக்க முடியும்? அதனால இதை வந்து இந்த இனிமேலும் இந்த மாதிரி நான் முயற்சிகளை இந்த இணைப்பு மையம் எடுக்காம இருக்கணும்னு சொன்னா உரிய நடவடிக்கைகள் எங்களுக்கு எடுக்கப்பட வேண்டும். நியாயமான கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்றுங்கள். தாமதமாக நிறைவேற்றப்படும் என்றால் அதற்கு உரிய பதிலை சொல்லுங்கள். இதுதான் எங்களுடைய வேண்டுகோள். ரெண்டாவது, இப்பவும் சொல்றோம், இந்த தாம்பரம் மாநகராட்சி நிர்வாகம், தாம்பரம் மாநகராட்சி தமிழ்நாட்டிலே நம்பர் ஒன் நிர்வாகமாக மாறுவதற்கு நாங்கள் நூறு சதவீதம் ஒத்துழைப்புக்கு தயாராக இருக்கிறோம். அதே வேளையில இந்த நிர்வாகமும் அவர்கள் செய்ய வேண்டிய கடமைகளை செய்ய வேண்டும். அதே போல விடுபட்ட பாதாள சாக்கடை இணைப்புகள், குடிநீர் இணைப்புகள், இதையெல்லாம் வந்து அவங்க நெட்வொர்க் கொண்டு வந்து இந்த லீக்கேஜ் ரெவன்யூ வந்து அவங்க சரி பண்ணாலே சார், பதினஞ்சு வருஷம் பத்து எப்பெல்லாம் பாதாள சாக்கடை வந்ததோ அதுல இருந்து இன்ன வரைக்கும் கிட்டத்தட்ட முப்பது பர்சன்ட் பேர் ஒரு வரியும் கட்டாம அனுபவிச்சுட்டு இருக்காங்க சார். இது இந்த நிர்வாகத்தில் குறைபாடா இல்லையா? நாங்க சொல்லும் போது அந்த நடவடிக்கை எடுக்கணுமா இல்லையா? ஏன் எடுக்க மாட்டேங்கிறாங்க? அவங்க ரெவன்யூ வேணாவா? கற்றவனை மட்டும்தான் நீங்க டார்ச்சர் பண்ணுவீங்களா? இப்பதான் ஒரு வருஷத்துக்கு முன்னால ஐம்பது விழுக்காடுல இருந்து இருநூறு விழுக்காடு வரைக்கும் ஏத்துனாங்க. இப்ப திருப்பி fifteenth finance commission report base பண்ணி every year automatic revision six percent. இப்படி மக்களை வரியை போட்டு போட்டு நீங்க சொல்லு கொள்ளுவீங்க, அதுக்கு நாங்க கட்டுவோம், எங்க கோரிக்கை மேல நீங்க நடவடிக்கை எடுக்க மாட்டீங்க, என்ன காரணத்தாலும் நடவடிக்கை எடுக்க முடியலன்னு சொல்றதை இன்ஃபார்ம் பண்ண மாட்டீங்கன்னு சொன்னா எப்படி ஒரு நல்ல நிர்வாகம் இருக்க முடியும்? இதை வலியுறுத்தி தான் இந்த கோரிக்கை ஆர்ப்பாட்டம். நன்றி சார்.